ஒவ்வொரு விசுவாசியும் பார்க்கணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் நமக்கு நியமிச்சு வச்சிருக்கிறார். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாளைக்கும் பதற்றப்படாதீங்க. இந்த நாள் எப்படி நடக்குமோ, இது என்னவாய் முடியுமோ. அப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாளைக்கு காலையில அரிசி இல்லை, எப்படி நான் பதறாம இருக்க முடியும்? காலைல எழுந்திருச்சா எப்படி அரிசி வரும்? வரும், வரும், கண்டிப்பாக வரும், எங்கிருந்தாவது வரும். அந்த சூழ்நிலைகளை நானும் கடந்து போயிருக்கிறேன். அதை அனுபவித்ததுனால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எத்தனையோ சூழ்நிலைகளை நான் அனுபவித்து போயிருக்கிறேன். என் கூட இருந்த உடன் ஊழியர்களுக்கு தெரியும். சில வருஷங்களுக்கு முன்பாக, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், 2016-17 சொல்றேன். மிக கடினமான சூழ்நிலை, கையில சுத்தமா காசு கிடையாது, என்ன நிலைமைன்னு தெரியாது. வீட்டை விட்டு ஊழியத்துக்கு புறப்படுறேன். கர்த்தர் அறிவார் நான் சொல்றேன். வீட்டை விட்டு வீட்டு ஊழியத்துக்கு புறப்படுறேன். வெறும் 45 ரூபாய் என் கையில இருந்துச்சு. கன்னியாகுமரிக்கு ஊழியத்துக்கு போகணும். 45 ரூபாய் என் கையில இருந்துச்சு. அந்த ஒரு மாசத்துக்கு மட்டுமே வீட்டு வாடகை எல்லாம் சேர்த்து பல ஆயிரம் ரூபாய் தேவை. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா புறப்படும் போது வீட்டில் சொன்னேன், கர்த்தர் பார்த்து கொள்வார்னு சொல்லிட்டு நானும் உடன் ஊழியரும் கிளம்பி ஊழியத்துக்கு போயிட்டோம். போய் ஒரு காரியம் மாத்திரம் ஆவியானவர் சொன்னாரு, ஒரு நாளும் நான் உன்னை கைவிடுகிறதில்லை. நேராக ஊழியத்துக்கு போனோம். 2 நாள் ஊழியம் முடிஞ்சுது. 3வது நாள் முடியும் போது அந்த ஊழியர் நடத்தினதான தம்பி வந்து ஒரு இளம் ஊழியர். அவரால் பெரும்பாலும் ஆஃபரிங் கொடுக்க முடியாது, எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் அங்கே போகிறோம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப பிரயாசப்படுவார். ஆனால் அவரால் ஆஃபரிங் விஷயத்தில் ரொம்ப முடியாது. அதனால் அவர் வந்துட்டு ரொம்ப அன்பாக நடத்தக்கூடிய ஒரு தம்பி. எனக்கு தெரியும் அவரால் இவ்வளோதான் முடியும்னு சொல்லி. அப்போ எனக்கு வந்து அதை விட 10 மடங்கு தேவை. என்ன யோசிச்சுக்கிட்டே போகிறேன், ஆண்டவரே இது என்ன நடக்க போதோ, திரும்பி வரும்போது நான் வாடகையெல்லாம் கட்டணும், என்னப்பா செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று நீங்கள் எனக்கு செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். போகிறோம். அந்த 2 நாள் ஊழியங்கள் முடிஞ்சிச்சு. 3வது நாள் ஊழியம் நடக்குது. நடக்கும்போது ஆரம்பித்தது. ஒரு வயதான தாயார் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, நான் இந்த வழியாக வண்டியில் போயிட்டு இருந்தேன் என் மகனோடு கூட. நான் கொஞ்சம் பணம் எடுத்து வைத்திருந்தேன், என்னுடைய சம்பளத்திலிருந்து கொஞ்சம் பணத்தை நான் சேமித்து கொண்டே வந்தேன், ஏதாவது ஊழியங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி. நான் இந்த பக்கம் போகும்போது ஆண்டவர் சொன்னார், அந்த பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க போய் அந்த பணத்தை கொடுன்னு சொல்லி. நான் போய் வீட்டில் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி ஏறக்குறைய 35,000 ரூபாய் கையில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு சாட்சியை சொல்லுகிறேன், அந்த நிமிஷத்திலிருந்து அதற்கு பிறகு என்னை பார்த்த அத்தனை பேரும் எனக்கு ஆஃபரிங் கொடுத்தாங்க. கன்னியாகுமரியிலேருந்து நான் புறப்படுற வரைக்கும் எந்தெந்த ஊழியக்காரங்க என்னை பார்த்தாங்களோ அத்தனை பேரும் கொண்டு வந்து எனக்கு ஆஃபரிங் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி கொடுத்ததில்லை, இப்போ அதுக்கு அப்புறமும் யாரும் கொடுக்கல. அதுதான் சொல்ல வரேன். புறப்படுறதுலேருந்து நான் பஸ் ஏறுற வரைக்கும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. வெறும் 45 ரூபாயோடு போனேன். அடுத்த மாதத்துக்கு தேவையான மொத்தையும் சந்தித்து நான் திரும்பி கொண்டு வரப்பட்டேன். நான் சொல்றேன், நமக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் நியமித்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு உருவாக்க போறதே கிடையாது, நம் கண்கள் அதை பார்க்கணும். எலியா சொல்றான், நாளைக்கு இந்நேரம் ஒளிமுக வாசல்ல எல்லாம் நடக்கும். அந்த இடத்துல அத்தனையும் கிடைக்கும். வார்கோதுமை கிடைக்கும், கோதுமை கிடைக்கும். அவ கூட இருக்கிற அந்த மந்திரி சொல்றாரு, அந்த வேலைக்கு அந்த அரசாங்க அதிகாரி சொல்றாரு, வானத்தின் பலகணியை திறந்தா கூட இப்படி நடக்குமா? அவன் பார்க்காததை எலியா பார்த்தார். அந்த விஷன் தான் உங்களுக்கு எனக்கு வேணும். இந்த விஷன் இல்லாததுனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பதறோம், ஒவ்வொரு நாளும் பதறோம். இந்த பதற்றத்தினுடைய விளைவு தான் உங்களுக்கு வியாதி வருது, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ். டாக்டர் போய் என்ன சொல்றாரு நமக்கு? உங்களுக்கு டிப்ரெஷன், உங்களுடைய காரியங்கள் ஆண்டவர் வந்துட்டு, சாரி டாக்டர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? உங்களுக்கு டிப்ரெஷன். உங்களுக்கு ஏன் வருது? சுகர் ஏன் வருது? டிப்ரெஷனால வருது. ஏன் பிபி வருது? ஸ்ட்ரெஸ்னால வருது. இந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் எதனால வருது? தேவன் மேல உங்களுக்கு விசுவாசம், விசுவாசி தான், ஆனா பதற்றம். ஐயோ நான் இப்ப என்ன பண்ண போறேன், நான் இப்ப என்ன காரியங்களை செய்ய போறேன், இப்படி ஒரு காரியம். இது நிகழ்காலத்துக்கு கர்த்தர் நியமிச்சதை உங்கள் கண்கள் பார்க்கணும். டெய்லி பார்க்கணுங்க, டெய்லி பார்க்கணும். எந்த ஒரு காரியமும் பர்ஸ் ஜீரோ ஆகுதா, ஐயோ என் பர்ஸ் ஜீரோ ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. கர்த்தர் நிரப்புற நேரம் வந்துருச்சுன்னு சொல்லணும். இதுதான் விசுவாசம். அப்படி சொல்லி பாருங்க, கர்த்தர் நிரப்புவார். எனக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு கதை சொல்லி கொடுத்தாங்க. அது நடந்த சம்பவமா கதையான்னு தெரியாது. அந்த பார்க்குற வியூ சொல்றேன். ஒரு மனுஷனை கொண்டு போய் ஒரு தீவுல கொண்டு போய் விட்டாங்களாம். விட்டுட்டு அங்க அது செருப்பு விற்கிற கம்பெனி, நம்ம ஒரு ஷூ கம்பெனி மாதிரி. முதல்ல கொண்டு போய் ஒரு மனுஷனை விட்டாங்களாம், நீங்க அங்க போய் ஷூ சேல்ஸ் பண்ணுங்க. இப்போ அந்த மனுஷன் சொன்னானா, இங்க யாருக்குமே ஷூ போடுற பழக்கமே இல்லை சார், இவங்களோட பரம்பரை, இவங்களோட பல காலங்களா ஷூ இல்லாமல் பழக்கப்பட்டவங்க, இவங்க ஷூ போட மாட்டாங்க. அடுத்து ஒருத்தரை கொண்டு போய் விட்டாங்க, அவரும் அதே ரிப்போர்ட், சார் இவங்க கிட்ட ஷூ போடுற பழக்கம் இல்லை சார், இவங்களை. மூணாவது ஒரு நபரை கொண்டு போய் விட்டாங்களாம். அப்ப அந்த நபர் அங்கிருந்து சொன்னாராம், சார் உடனடியாக ஒரு 10,000 ஜோடி ஷூஸ் அனுப்புங்க பல வெரைட்டிஸ்ல. ஏன் அப்படின்னு கேட்டாங்களா, இங்க யாருக்குமே ஷூ போடுற பழக்கம் இல்லை சார், அந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திட்டு எல்லாரும் ஷூ போடுவாங்க. ஒரே விஷயம்தான் பார்க்குற ஆங்கிள். உங்க பர்சு காலியா இருக்குதா, பர்சு காலின்னு பார்க்காதீங்க, கர்த்தர் நிரப்புற நேரம் வந்துருச்சுன்னு பாருங்க. உங்க வாழ்க்கையில வந்து தோல்வி வருதா, ஐயோ நான் முடிகிற நேரம்னு சொல்லாதீங்க, கர்த்தர் என்னை உயர்த்துகிற நேரம் வந்துருச்சுன்னு சொல்லுங்க. அதுதான் நான் சொல்றேன். இந்த விசுவாச அறிக்கை ஏன் தெரியுமா? இது வெறும் விசுவாச அறிக்கை இல்ல, அங்கே உண்டு, அந்த இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தா நான் உங்களுக்கு சொல்றேன், there is no end in God's hand, only bend. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது. ஆண்டவரோட வாழ்க்கையில முடிவுங்கிறது கிடையாது. கர்த்தர் நினைச்சாருன்னா உங்களை எந்த இடத்துல இருந்தும் பெண்டு பண்ணி கூட்டிட்டு போயிடுவார். அவருக்கு ஒரு வழி வச்சுக்கிட்டே இருப்பார் ஆண்டவர். உங்களை முடிக்கிறதுக்காக கர்த்தர் கூட்டு வரல, உங்களை முடிவு பரியந்தம் நடத்துவதற்காக கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த எண்ணம் இருக்கணும். இப்ப என்ன பண்ண போறேன், நாளைக்கு என்ன பண்ண போறேன், இப்ப வந்துட்டு ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமே, இப்ப இதுக்கு காசு வேணுமே, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுமே, இப்ப ஏப்ரல் மாசம் வந்துருச்சு, இப்ப ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்களே. பதற்றமே அடையாதீங்க, அமைதியா இருக்கு.
உங்களுக்கு உரியதை பரலோகம் கொண்டு வந்து உங்கள் கையிலே கொடுக்கும். நீங்க உழைக்காம இருந்து நீங்க சோம்பேறியா இருந்தாதான் தரித்திரம் ஆகும். பரலோகத்துக்கு நல்லா தெரியும், விசுவாசிக்கிறவன் பதறான். தேவனை நோக்கி பார்ப்போம், கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்கள் நிகழ்காலத்திற்கு கர்த்தர் நியமிச்சு வச்சதை ஒவ்வொரு நாளும் வச்சதை உங்கள் கண்கள் காணணும்.